Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, IRTTC 2024 முன்மொழிவு கூட்டம் ஜெய்ப்பூரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்றது. அப்போது தெற்கு ரயில்வேயின் பரிந்துரைகள், அதே போலவே வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேயின் பரிந்துரைகள் குறித்தான தகவல்கள் கிடைக்கப்பெற்றது. அப்போது இது தொடர்பான தகவல்களை நம்ம வீடியோவாக பதிவு செய்திருப்போம். தற்போது நார்த் வெஸ்டர்ன் ரயில்வே என்று அழைக்கப்படும் வடமேற்கு ரயில்வேயின் ஜோத்பூர் கோட்டத்தால் தமிழ்நாட்டிற்கு பரிந்துரை செய்யப்பட்ட ரயில்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல 2 புதிய ரயில்களை தமிழ்நாட்டிற்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. அதே போலவே ஒரு வாராந்திர ரயில் சேவையை வாரத்தில் 3 நாட்களுக்கு இயங்கும் வகையில் மாற்றும் வகையிலும், அதே போலவே 5 ரயில்களை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத ஒன் பை ஒன் இப்போ நம்ம பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீட்டிப்புகள் என்று எடுத்துக்கொள்ளும் போது 3 ரயில்கள் தமிழ்நாட்டிற்கு வரும் ரயில்களும் 2 ரயில்கள் வெளி மாநிலத்திற்கு வரும் ரயில்களையும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர், மன்னார்குடி, திருச்சிராப்பள்ளி ஆகிய 3 பகுதிகள், வெளி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் யஷ்வந்த்பூர், ஹசூர் சாஹிப், நாந்தேத் இந்த 2 ரயில் நிலையங்கள் வெளி மாநிலத்தில் என மொத்தமாக 5 ரயில்களை பல்வேறு பகுதிகளுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. இந்த முன்மொழிவு கூட்டம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பே ஜெய்ப்பூரில் நடைபெற்று முடிந்து விட்டது. அதில் எந்தெந்த ரயில்களுக்கு எல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே ரயில்வே போர்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க அதில் ஃபீஸபிள் இருக்கிற ட்ரெயின்ஸ் எல்லாத்துக்குமே அப்ரூவல் கொடுப்பாங்க. புதிய ரயில்வே கால அட்டவணை வரும்போது அது குறித்தான தகவல்கள் எல்லாமே கிடைக்கப்பெறும். இந்த நார்த் வெஸ்டர்ன் ரயில்வே ஜோத்பூர் கோட்டம் கீழே தமிழ்நாட்டிற்கு 2 புதிய ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஹரியானா மாநிலத்தின் ஹிசாரிலிருந்து சென்னை வரை ஒரு வாராந்திர ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. சம்தாரி ஜங்ஷன் அப்படிங்கிற வழித்தடத்தின் வழியாக தான் இந்த ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதே போலவே ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜோத்பூரிலிருந்து சென்னை வரை ஒரு வாராந்திர ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதையும் அதே சம்தாரி ஜங்ஷன் வழியாக தான் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த 2 புதிய ரயில்களையுமே இந்த சம்தாரி ஜங்ஷன் அப்படிங்கிற வழித்தடத்தின் வழியாக தான் புதிதாக அறிமுகப்படுத்துவதற்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. இதற்கான வாய்ப்புகள் இருந்தால் ரயில்வே வாரியத்திடமிருந்து ஒப்புதல் கிடைக்கப்பெற்று அந்த ரயில்கள் எல்லாமே இயக்கப்படும். இதே போலவே ஒரு வாராந்திர ரயிலை வாரம் 3 முறை இயங்கும் வகையில் மாற்றுவதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. 22663, 22664 என்ற எண்ணில் சென்னை எழும்பூரிலிருந்து ஜோத்பூர் வரை ஒரு வாராந்திர ரயிலானது தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை வாரத்தில் 3 நாட்களுக்கு இயங்கும் வகையில் மாற்றுவதற்கு ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. தற்போது இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள் சென்னை எழும்பூரிலிருந்து ஜோத்பூருக்கும் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கும் என இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை தான் வாரத்தில் 3 நாட்களுக்கு மாற்றும் வகையில் பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. வாய்ப்பிருப்பின் அதற்கான ஒப்புதல் ரயில்வே வாரியத்திடமிருந்து கிடைக்கப்பெறும். இதே போலவே நீட்டிப்புகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு 5 ரயில்களை நீட்டிப்பதற்கு பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க.
22475, 22476 என்று அழைக்கப்படும் ஹிசார் கோயம்புத்தூர் ஏசி எக்ஸ்பிரஸ் ரயிலை ஹிசாரிலிருந்து ஸ்ரீமாதா வைஷ்ணோதேவி கட்ரா வரையிலும், மறு திசையில் கோயம்புத்தூர்லேருந்து எர்ணாகுளத்திற்கோ அல்லது திருச்சிக்கோ என நீட்டிப்பதற்கும் பரிந்துரைத்திருக்காங்க. எர்ணாகுளம் நீட்டிப்பு என்பது எந்த விதத்தில் சாத்தியமாகும் என்பது எனக்கு தெரியவில்லை. இதே பரிந்துரை கடந்த ஆண்டும் ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருச்சி நீட்டிப்பு கூட ஏதோ சாத்தியம் என்று கூறலாம். ஆனால் எர்ணாகுளம் நீட்டிப்பு என்பது எந்த விதத்தில் சாத்தியம் என்பது எனக்கு தெரியவில்லை. அப்படி நீட்டிக்கப்பட்டால் கோயம்புத்தூருக்கு அந்த ரயில் வருமா என்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. எனக்கு தெரிந்து இந்த பரிந்துரைக்கு ஒப்புதல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்படி ஏதேனும் வாய்ப்பு இருப்பின் அதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கினால் இது தொடர்பான தகவல்கள் வெளியாகும். இதே போலவே 22497, 22498 என்று அழைக்கப்படும் ஸ்ரீ கங்கா நகர் திருச்சிராப்பள்ளி ஹம்சஃபர் ரயிலை ஸ்ரீ கங்கா நகரிலிருந்து பஞ்சாப் மாநிலத்தின் ஃபெரோஸ்பூர் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. மறு திசையில் திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. இந்த பரிந்துரையானது கடந்த ஆண்டு அனுப்பப்பட்டது. ஸ்ரீ கங்கா நகரிலிருந்து திருச்சி வரை இயக்கப்படும் ரயிலை ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு நார்த் வெஸ்டர்ன் ரயில்வே பரிந்துரை அனுப்பியிருந்தாங்க. மீண்டும் இந்த பரிந்துரை அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இது ஒரு புதிய வடிவத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அஜ்மீரிலிருந்து ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்ட ரயில் ஃபெரோஸ்பூர் வரை நீட்டிக்கப்பட்டு தற்போது ஃபெரோஸ்பூர் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்டு வருகிறது. அதுவும் ஒரு ஹம்சஃபர் ரயிலாகும். இதே போலவே மும்பை, ஹூப்ளி, பெங்களூர் வழியாக திருச்சி வரை இயங்கும் இந்த ஸ்ரீ கங்கா நகர் திருச்சி ஹம்சஃபர் ரயிலையும் ஃபெரோஸ்பூர் வரை நீட்டித்து ஃபெரோஸ்பூர் ராமேஸ்வரம் ஹம்சஃபர் ரயிலாக மாற்றுவதற்கு பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கு ஒப்புதல் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. பாம்பன் பாலம் திறந்த பிறகு இந்த ரயிலை திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு மிகவும் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. இதே போலவே நார்த் வெஸ்டர்ன் ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வரும் 14805, 14806 என்று அழைக்கப்படும் பார்மீர் யஷ்வந்த்பூர் வாராந்திர ஏசி ரயிலை கோயம்புத்தூர் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. தற்போது இந்த ரயில் பார்மீரிலிருந்து பெங்களூரின் யஷ்வந்த்பூர் வரை இயக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக பெங்களூரிலிருந்து கோயம்புத்தூர் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கான வாய்ப்புகள் இருப்பின் ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கும். இதே போலவே 22673, 22674 என்று அழைக்கப்படும் பகத் கிகோத்தி மன்னார்குடி வாராந்திர ரயிலை ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டின் மன்னார்குடியிலிருந்து ஜோத்பூரின் பகத் கிகோத்தி வரை திருச்சி கோட்டத்தால் இயக்கப்பட்டு வரும் ஒரு வாராந்திர ரயில் தான் இந்த ரயில். மன்னார்குடி வந்த பிறகு திருச்சி சென்று பராமரிப்பை முடித்துவிட்டு மீண்டும் மன்னார்குடியிலிருந்து பகத் கிகோத்திக்கு சென்று வருகிறது. தற்போது இந்த ரயிலை ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. இது எந்த விதத்தில் சாத்தியம் என்பது எனக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மன்னார்குடி என்பது ஒரு முடிவடையும் ரயில் நிலையம். அதற்கு பிறகு ரயில் தண்டவாளமே கிடையாது. அப்படி நீட்டிக்க வேண்டுமென்றால் திருவாரூரில் கட் செஞ்சு பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக தான் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்க வேண்டும். இந்த பரிந்துரை எந்த விதத்தில் பரிந்துரைக்கப்பட்டது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த ஜோத்பூர் கோட்டத்தின் பரிந்துரையில் இதுவும் இடம்பெற்றிருக்கிறது. பகத் கிகோத்தி மன்னார்குடி எக்ஸ்பிரஸ் ரயிலை ராமேஸ்வரம் வரை நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரை. இதே போலவே 22723, 22724 என்ற எண்ணில் ஹசூர் சாஹிப் நாந்தேதிலிருந்து ஸ்ரீ கங்கா நகர் வரை தென் மத்திய ரயில்வே சார்பாக ஒரு வாராந்திர ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஹசூர் சாஹிப் நாந்தேதிலிருந்து இயக்கப்படும் இந்த ரயிலையும் ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க.
மகாராஷ்டிரா எங்கே இருக்கிறது, தமிழ்நாடு எங்கே இருக்கிறது என்பது போலதான் இருக்கின்றது. இந்த ரயில் என்பது சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்படுகிறது. நாந்தேதிலிருந்து ஸ்ரீ கங்கா நகர் சென்றுவிட்டு மீண்டும் நாந்தேதில் வந்து இந்த ரயிலானது ஓய்வெடுக்கின்றது. அதை வைத்து தான் தற்போது காக்கிநாடா டவுனுக்கெல்லாம் சிறப்பு ரயில்கள் இயக்கிக்கிட்டு வராங்க. அந்த ஓய்வெடுக்கும் நாட்களை தான் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிப்பதற்கு இந்த ஜோத்பூர் கோட்டமானது பரிந்துரை செய்திருக்கிறது. இந்த ரயிலானதும் அகமதாபாத் ஜோத்பூர் வழியாக தான் ஸ்ரீ கங்கா நகர் வரை இயக்கப்பட்டு வருகிறது. இதற்கான பரிந்துரையும் ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருக்கிறாங்க. வாய்ப்பிருப்பின் அதற்கு ஒப்புதல் கிடைக்கப்பெறும். இந்த பரிந்துரைகள் அனைத்தும் IRTTC 2024 ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. அங்கு வடமேற்கு ரயில்வேயின் ஜோத்பூர் கோட்டத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட பரிந்துரைகளாகும். இவை அனைத்தும் ரயில்வே வாரியத்திற்கு ஃபார்வர்ட் செஞ்சிருப்பாங்க. அவங்க இதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருந்துச்சுன்னா அதை அப்ரூவ் பண்ணி அதற்கான அறிவிப்புகளை புதிய ரயில்வே கால அட்டவணை வருவதற்கு முன்னதாகவோ அல்லது புதிய ரயில்வே கால அட்டவணையில வெளியிடுவாங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய ரயில்கள் மட்டுமே வரும். இந்த புதிய ரயிலோ அல்லது நீட்டிப்புகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.